குறிப்பாக நகர மத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கல் அரசியல் தலையீடுகள் உள்ளதாக செய்திகள் வெளிவரும் செய்திகளாலும் குறித்த மதுபான சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடின்மையாலும் மக்கள் விசனமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அண்மித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மதுபான சாலைகளின் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள.
இது வந்து ஏற்கனவே தலைவர் இதுல இந்த ஆறால கொடுக்கப்பட்ட இந்த லிஸ்டும் வெளியிடவும், அரசியல் ஆறாறு அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஆறாறு இது வந்திருக்கின்றதும் வெளியிடவும். அதே நேரத்தில் இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு இது பொருத்தம் இல்லை என்பது பல பேருடைய கோரிக்கை. நீங்களும் உங்களோட தலைமை உரையிலும் சொல்லியிருந்தீங்க. இப்போ இதுக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம். இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கிறோம், எடுக்கவும்.
உண்மையிலே இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த அரசாங்கத்தின் போது இறுதியான கட்டத்துல தேர்தலை இலக்காக வைத்து கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று, சரியா? ரெண்டாவது, ஒரு சில மதுபான சாலைகள் வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதுபான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலேயே அதை ஓப்பன் பண்றதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்ப அதற்கான அனுமதியை கொடுத்தது யாருன்னு கேட்டால் ஒன்று மதுவரி திணைக்களம், அடுத்து அங்க இருக்க அந்தந்த பிரதேசங்களுக்கு டிஎஸ் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படுது. அப்ப அவ்வாறான வழங்கப்படுகின்றதுகள் கேன்சல் பண்ணுகின்ற பொழுது உண்மையிலே நமக்கு வருகின்ற பிரச்சனை தான். அதுக்கு அடுத்து நீதிமன்ற ரீதியான பிரச்சனையும் வரும். சரியா? இருந்த போதிலும் கூட நாங்களும் கூட நான் நான் ஓப்பன் அந்த இடத்துல சொல்றேன், கடந்த யாழ்ப்பாணத்துல ப பல இடங்களை நாங்கள் இப்படி தற்காலிகமாக மூடப்பட்ட வச்சிருக்கிறோம். இப்ப அதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கை தான் வேற இல்லை. ஏன்னு கேட்ட மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த இதுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம்.
நீங்க ஒரு நீங்க ஒரு குழுவை நீங்க ஒரு குழுவை
சரியா? ஒன்று ஒன்று அதனால வேண்டி அதனா அது அது ஒன்று. ஏன்னு கேட்டால் இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குது தானே, என்ன நீதி ஒழுங்குமுறை ஒன்று இருக்குது, அதுகளை நாங்கள் உடைச்சி கொண்டு எல்லாத்தையும் மீறி கொண்டு போகிறது ஒன்று. இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களா என்பது மண்மையில நான் வெளியில வரும். சரி, ஏன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை, இது சிபாரிசு செய்தவர்கள் யாருங்களா? சிபாரிசு செய்தவர்கள் அரசியல்வாதிகள் ஊடாகத்தான் இதுக்கு பின்னுக்கால போயிருக்கு. அதனால அந்த சிபாரிசு செய்த பெயர்கள் எதிர்காலத்தில் வரலாம், அது வேற கதை. இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே இவைகளை க்ளோஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதற்கு இங்கே இருக்கின்ற எம்பிமார்களுடைய இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிறுவனங்கள் மறுபடியும் இதை ஏதாவது மீள் பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நாங்கள் பார்க்கணும். ஏன்னா நமக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் இருந்தால் இயலாது, கோயில் இருந்தால் இயலாது, அல்லது முக்கியமான இடங்கள் இருந்தால் இயலாது. அப்படிப்பட்ட இருக்கின்ற போது கூட நமக்கு தெரியும் பக்கத்துல கோயிலும் இருக்குது, பக்கத்துல பாடசாலையும் இருக்குது, இடையில பாரும் இருக்குது. அப்படி எப்படி நாங்கள் கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படியா இருந்தால் உண்மையிலே அதிகாரிகள் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். அதனால அந்த மாதிரியான காரணங்களை வச்சு சரி நாங்க அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற பார்களை மூடுவதற்கான வெளிப்படும்.
இல்லை, ஒரு விசேடமாக விசேடமாக நீங்கள் ஒரு குழு என்றாலும் அரசாங்க அதிபர் நியமிச்சென்றாலும் இது விரைவாக இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தானே வேணும்.
உண்மையிலே இதற்கு சரியா ஒரு சின்ன குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்க ஒரு ரெண்டு வாரத்தில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா அது எத்தனை பார் புதிதாக
ஏற்கனவே ஏற்கனவே அந்த அம்பல பெருமாள் சந்தி வட்டக்கட்சியில் போட்டதுக்கெல்லாம் மக்கள் கடிதங்களாக எழுத்து மூலம் தந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
அந்த பூநகரியிலேயும் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல இருநூறு மீட்டருக்கு பக்கத்துல திறந்திருக்க தற்காலிக பில்டிங்ல பூநகரி பிரதேசத்துல அது மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
யாரும் இந்த எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் யாரும் இருக்கிறாங்களா சொல்லுங்களேன். සිංහල කියන්න කමන්න සිංහල. මේ මයික් එක. ඔය තේරුණාද ඔයාට?
නෑ සර්, තේරුණේ නෑ.
මෙහෙමයි දැන් බාර් දාසක් ඇවිල්ලා තියෙනවනේ මේට.
දාසයක් සර්. එෆ් එල් ෆෝර් දාසයක් සර්.
දාසක්. එතකොට ඒ දාසය මෑත කාලේ ආපු ඒවානේ.
ඔව්. මේ අවුරුද්දේ ඔක්කොම.
ඒ වට දැන් ජනතාව විරෝධයක් තියෙනවා. එක. හරි දෙවෙනි එක තමයි මේ යෝජනාව ගේන්නේ ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා තමයි ගේන්නේ. එයා
மாவட்டத்தில் முக்கியமாக கசிப்பு காய்ச்சறது தான் மிகவும் மோசமாக இருக்கு.
මිගව
அதுக்கு இந்த போலீஸ் நிலதாரிகள் எல்லாரும் நல்லவர்களாக மாறுவதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கு.
சரி.
ஏனென்றால் நாங்கள் கசிப்புக்காரரை பிடிச்சு கொடுத்தாலும் கசிப்புக்காரர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தே விடுவிக்கப்படலாம்.
ம்
எனக்கு கணக்கு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு, நீங்க தான் அந்த கசிப்பு காட்டுறாங்களோட சம்பந்தம் பண்ணி சொல்லி நீங்க அந்த
அதாவது இப்ப இவர் சொல்றார், அமைச்சர், அதாவது எம்பி அர்ஜுனா சொல்றார், நேற்று ஆக்சிடென்ட் பட்டது தாயும் பிள்ளையும்.
சரியா
அது ஆக்சிடென்ட் பட்டது காரணம் அளவுக்கு மீறிய வேகத்துல போன டிப்பர். அப்ப டிப்பர் எல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி.
சரி தம்பி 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 கொஞ்சம் இருங்க. நாங்க உங்களுக்கான சான்ஸ் தாரோம். ஏனைய விடயங்கள் என்று பேசப்படுகின்ற பொழுது பேசுவோம். அதனால மத்தாக்களுக்கு நாங்க கொடுக்கறோம், பேசுவோம் கொஞ்சம். இல்ல இல்ல நீங்க எல்லாம் ரிக்வஸ்ட் பண்றது பார் சம்பந்தமாக சரியா? கொஞ்சம் இல்ல கொஞ்சம் இல்ல பார் சம்பந்தமாக அல்லது மதுபான சாலைகள் சம்பந்தமாக நாங்க
நாங்க ஒரு தீர்மானமா எடுப்போம். முப்பதை கொடுத்திருக்கிற லைசன்ஸ் அவ்வளோதையும் டெம்பரரியா நிப்பாட்டுவோம்ன்றதை தீர்மானமா எடுப்போம்.
அதான் அதான் தீர்மா தீர்மானத்தை எடுப்போம் தீர்மானத்தை எடுப்போம்.
ஓ, அந்த தீர்மானத்துக்கு எதிராக போன போகணும்.
அதில் அதிலே அதுக்கு ஏதாவது வார வழக்கு விஷயத்துக்கு இது ஒரு எவிடன்ஸாக இருக்கும். தீர்மானத்தை எடுப்போம்.
தீர்மானம் இப்படி நாங்க பெரிய யாருமே உடன்படுகின்ற விடயம் தானே. இவங்க யாருமே இருக்க போறதுல பார் மூடுறதுல போடுறது இல்லை. அப்ப அதனால இங்க நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம் என்னன்னு கேட்டா, அப்ப இந்த ஜி சொல்ற மாதிரி அதற்கான நியமனங்களுக்கு ஏற்ப உட்பட்டு இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காங்கிறது உண்டு. சரியா? அடுத்து அந்த